மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஒரு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். நோயால் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் சரி, இல்லை பண கஷ்டங்களால் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கும் சரி, தேவையில்லாத குடும்ப சண்டை சச்சரவுகளால் கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன். ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அது எல்லாமே மகிழ்ச்சியான ஒரு விஷயமா வந்து மாறும். அது எல்லாமே சரியாகும். அதுதான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். அது எப்படி சரியாகும்? இந்த மேஷராசிக்காரர்களை யாருக்கு சரியாகும், எந்த லக்கினத்துக்கு சரியாகும், எந்த தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு இது ஓரளவுக்கு சீக்கிரம் சரியாகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழுநோய் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லை அப்படின்னா தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பரவக்கூடிய ஒரு சின்ன சின்ன நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஏதோ ஒரு வகையான ஒரு சின்ன சின்ன நோயினால் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கரெக்டாக கழுத்துலேருந்து கீழே ஃபுல்லாக ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நீங்கள் வந்து டாக்டர் போய் செக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மருத்துவ ரீதியாக நீங்கள் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அன்றாட நோயின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சுகரு, இந்த ப்ரெஷரு, இந்த மாதிரி விஷயத்துக்காக ரொம்ப நாள் கவலைப்பட்டுட்டுலாம் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த யூரினரி ட்ராக்கு இந்த மாதிரி விஷயத்தினால ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த மேஷராசியால் இது எப்படா குணமாகும், வெறும் மருத்துவ செலவாகவே பண்ணிகிட்டு இருக்கிறோமே, மருத்துவத்துக்காகவே அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதிக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கே, இதெல்லாம் எப்போ சரியாகும்? இதெல்லாம் சரியாகி மருத்துவத்துக்கும் செலவே பண்ணக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துக்கு சேவிங்ஸுக்குன்னு நம்ம இனிமேல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நமக்கு வயசானால் நமக்கு வந்து அமௌண்ட்டு தேவை, அதுக்காக நம்ம ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற யோசனையோடு காத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மருத்துவ தேவைகள்லாம் பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தானாக பெறும். உடல் ஆரோக்கியம் பெற்ற பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சேவிங்ஸை வந்து நீங்கள் தொடர ஆரம்பிப்பீங்க. இது எல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவே. நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நிறைய பேர் கேட்குறது நம்பர் எங்கே இருக்குது, நம்பர் எங்கே, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக்கில் வீடியோலேயே பாருங்கள், முன்னாடி நம்பர் போட்டிருக்கோம். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுக்கு எப்படி அந்த மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பொது பலனை பார்த்துட்டு போயிட்டு சார் இது நடக்குது, இது நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்குறீங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, மேஷராசியில் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி நடக்குமானா நடக்கிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, வேறு தசா புத்தி, வேறு லக்கினம், வேறு நட்சத்திரம், நீங்கள் பிறந்த லொக்கேஷன் வேறு. ஒரு நிமிடம் மாற்றி பிறந்திருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தசா புத்தி வேறு மாதிரி வேறு வருடத்துக்கே காட்டும். அந்தளவுக்கு மாறுபாடுகள் இருக்குது. இத்தனை விஷயங்கள் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ஜோதிடத்தை வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ண முடியும். உடனே யூடியூப்பில் சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் ஒழுங்காக ஜாதகத்தை பார்க்கல அப்படின்னு அர்த்தம். பொது பலன் இப்போ நம்ம சொல்கிற பர்சன்ட்டில் 100% சொல்கிறோம் அப்படின்னா அதில் 70 to 80% தான் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னன்னா இது பொது பலன். மீதி இருக்கிற 30% நடக்காததுக்கு காரணம் வேறு ஒரு ராசிக்காரர்கள் உங்களோடு இணைந்திருக்கிறார்கள், அவருடைய ராசி உங்கள் ராசியை தாக்குகிறது அப்படின்னு தான் அர்த்தம்.
சார் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் டல்லாக இருக்குது, வேறு யாராவது ஒரு ராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு நல்ல நேரம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களோட பிரயாணிக்கிறாங்க. உங்களோட மனைவியோ கணவனோ உங்களோட நண்பனோ உங்களோட தொழில் வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்களோ உங்களோடு இணைந்து உங்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஆள் உங்கள் கூட ஒரு நல்ல ராசியில் இருக்கார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுதான் சார் செயல்படும். இது நிறைய பேருக்கு தெரியறதும் இல்லை. அந்த விஷயம் செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல நேரம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து முக்கியமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தெரிவிக்கிறது. இந்த மேஷராசிக்காரர்கள் நோய் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால மருத்துவ ரீதியான செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டு இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கடந்த சில வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் ஓரளவு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஏற்ற இறக்கமான வருடமாக தான் காணப்படும். தொழிலில் உங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்தது சார், கொஞ்சம் அப்படியே ஏதோ லேக் அடிக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல சார் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடி வந்திருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குழந்தை பிறந்த பிறகு உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் நிறைய தெரியும். திருமணமான பிறகு உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் தெரியும். திருமணத்துலேயும் ஒரு சேஞ்சஸ் தெரியும், குழந்தை பிறப்புலையும் உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும். இந்த சேஞ்சஸ் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தருவது மட்டுமல்லாது உங்களது வாழ்க்கையை ஒரு திருப்பி போடக்கூடிய ஒரு தருணமாக அமையும். மேஷராசிக்காரரில் ஒரு சிலருக்கு இது பாசிட்டிவாக போயிருக்கும், ஒரு சிலருக்கு நெகட்டிவாக போயிருக்கும். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எந்த ஒரு மாற்றம் உங்களை வந்து திருப்பி போட்டது, அந்த மாற்றத்திலிருந்து தான் சார் ஒரு வேரியேஷன் நடக்குது, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் துவைச்சிட்டு இருக்கு சார் அப்படிங்கிறீங்களா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா லைஃப் டைமை உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கலாம். ஏன்னா மேஷராசி பிறப்பிலேயே முருகனுடைய அருள் பெற்ற ராசி. அதனால் இதுக்கு பெரிய ஒரு லேகோ இல்லை பெரிய ஒரு கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக போகிறீங்க, சக்ஸஸை வந்து அச்சீவ் பண்ணுறீங்க, நீங்கள் போட்ட லைஃப் அப்படியே முன்னேறி போயிட்டே இருக்கீங்க. இதுதான் வந்து அதில் மெயின். இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு போட்ட அமௌண்ட்டோட 10 மடங்கு எடுத்து தான் வெளியே வருவீங்க. தொழிலெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா 10 மடங்கு எடுத்து தான் வருவீங்க. சார் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார், போய் லாஸ் ஆனால் தான் சார் அதிகம் அப்படின்னா உங்களோட நீங்கள் வந்து அழகாக சொல்லணும் அப்படின்னா பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணக்கூடிய ராசி தான். எந்த ராசியோடு இணைந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறத பார்த்து தொழில் பண்ணும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடைக்கும். இந்த ராசியினருக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்ட்னர்ஸ் நல்லதாக அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கையை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கூட மாட்டிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கும் நீங்கள் வந்து ஒரு சேவை சம்மந்தப்பட்ட தொழில் தான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது தொழிலே பண்ணுறீங்க அப்படின்னாலும் மக்களுக்கு ஏதோ ஒரு சேவை சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மாறும். ஏதோ ஒரு வகையில் வந்து சேவையை நோக்கி தான் பயன்பட்டுருக்கும். ஊர் மக்கள்கிட்ட அதிகமான ஈடுபாடுகள் உங்களுக்கு இருக்கும். இல்லை சார் வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன், அந்த இடத்துலையாவது மக்களோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு வேலையை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஊரோட சப்போர்ட் கொஞ்சம் அதிகம் சார். இன்றைக்கு காலகட்டத்தில் ஊரோட சப்போர்ட் கொஞ்சம் அதிகம். ஆனால் குடும்பத்தில் தான் பெரிய பெரிய இதெல்லாம் இல்லை. பக்கத்து காட்டுக்காரோட சண்டை, தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வழக்குகள், தேவையில்லாமல் ஒரு இந்த வருஷத்தில் மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக அங்கேயும் தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
நிலபலன்கள் கிரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வருடத்தில் ஒரு 2 கிரயத்துக்காக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிற அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்று உங்கள் பேரில் இருக்கிறத மாற்றி சரி பண்ணுறதா இருக்கும், இல்லை பழைய உங்களோட சொத்துக்களை சரி பண்ணுறதா இருக்கும், இல்லை ஒரு ஃப்ளாட்டை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி தரதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறையாவே நடந்துகிட்ருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் ஹைலைட், நீங்கள் தொட்டது தொடங்கும். அதில் ஏதோ ஒரு 10 ரூபாயாவது லாபம் எடுத்து தான் வெளியே வருவீங்க. இல்லை சார் அப்படி எடுக்கலை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் அர்த்தம். உங்களோட கூட இருக்கக்கூடியவரோட ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் ஒரு எப்படி தெரியுமா, ஒருத்தர் டெமோ அனுப்பி அவர் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. பண்புலன்களில் ஒரு குணாதிசயமான ஒரு ஆள் நீங்கள். தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு நன்மை செய்து தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஆள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். அது சில நேரத்தில் வாய் தகராறாகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அன்பு அதிகமாக இருக்கிற இடத்துல தான் சண்டை வரும். ஸோ அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் வாயை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மேஷராசிக்காரர்கள் சில நேரத்தில் நல்லா யோசிப்பாங்க, சில நேரத்தில் முட்டாள்தனமாக செயல்படுவாங்க. அந்த வார்த்தையினால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப ரீதியான உறவுகளுக்கூட கொஞ்சம் அந்யோன்யம் அதிகம். அக்கா தங்கையோ அண்ணன் தம்பியோ யார் இருந்தாலும் உங்களுக்கு அவங்களோட அந்யோன்யம் அதிகம், அவங்களால லாபமும் அதிகம், அவங்களால உங்களுக்கு பாசமும் அதிகம். ஸோ அதனால் அதை எப்பயுமே கைவிடாமல் பிடிச்சிருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய அத்தை மாமன்மார்கள் இந்த மாதிரி அத்தை மாமன்மார்கள் சித்தப்பாமார்கள் இவங்ககிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவுகளுக்கு அதிக வாய்ப்பு. ஸோ சொத்து ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத வம்பு வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சித்தப்பா பெரியப்பாலாம் பக்கத்தில் இருக்கிற வீடு நிலம்லாம் இங்கே வந்து மாற்றிட்டு வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்படி இல்லையா அதை வாடகை விட்டாவது வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு பெரிய தகராறோ அதெல்லாம் இருக்காது. அப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்ககிட்ட இங்கே வந்து நிற்க முடியாது, அவங்க வந்து மூவ் ஆகி தான் போயாகணும். அந்த மாதிரி ஒரு ராசி உங்களுக்கு. இந்த ராசிக்காரர்களுக்கு நீங்கள் இப்போ செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஓரளவுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய தொழிலாக தான் கடந்த காலத்தில் அமையுது. இப்போ நீங்கள் யோசித்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவர்களுக்காக நீங்கள் ஜாமீன் நிற்கிறது, மற்றவர்களை நம்பி பணம் போடுவது, மற்றவர்களை நம்பி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இறங்குறது, இதை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசித்து பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் கருதப்படுது. வரக்கூடிய இந்த 12 நாட்களுக்கு பிறகு, மகாலய அமாவாசைக்கெல்லாம் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சேஞ்சஸ் தெரியும். சின்ன சேஞ்சஸ் தான் அது உங்களோட. அதான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, ஒரு கூகுள் மேப்பில் லைட்டாக ஒரு பக்கம் திருப்பிட்டீங்க அப்படின்னா வண்டி ஏதோ ஒரு ரூட்டில் தேவையில்லாம மாறி போயிடுதுல்ல. ஒரு வி ஷேப்பில் இருக்குது, ஏதோ ஒரு ரூட்டில் தேவையில்லாம மாறி போயிடக்கூடாதுல்ல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நிற்பீங்க மகாலய அமாவாசைக்கு பிறகு. அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் ஜோதிடம் பார்த்துட்டு நீங்கள் செயல்படுங்க. இந்த மகாலய அமாவாசை உங்களுடைய முன்னோர்களினுடைய வரம் பெற்ற ஒரு நாளாகவும் அமையுது. அந்த நாட்களில் உங்களுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சே தான் ஆகணும். ஏதோ ஒரு பொங்கல் வச்சோ இல்லை ஏதோ ஒரு வழிபாடு செஞ்சு, இல்லைன்னா கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்து குலதெய்வ கோயில் வழிபாடோ ஏதோ நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த நாட்களில் நீங்கள் அதை செய்யாத பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய டைவர்ஷன் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. அந்த டைவர்ஷன் சேஞ்ச் ஆகும்போது இப்போ அதோட அவுட்புட் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் பிற்காலத்தில் அது வந்து மிகப்பெரிய அவுட்புட்டாக தெரியறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
அதனால் தெளிவாக இப்போ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையை சரியாக மாற்றுவதற்கு ஒரு டைம் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அதை செக் பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து சொல்ல போகுது. இந்த ராசிக்காரர்கள் வெறும் ஜாதகத்தை மட்டுமே நம்பிலாம் இருக்க மாட்டீங்க. ஒரு நம்பிக்கை வந்து இப்போ நீங்கள் யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணிடுவேன், ஏ போடா இது மாதிரி நான் 1000 பேர் பார்த்துருப்பேன்டா அப்படின்னு கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி தான் இது. உங்களுடைய திறமையிலும் உங்களுடைய நம்பிக்கையிலும் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் உங்கள் மேலே ரொம்ப அதிகம். உங்களுக்கு அது மேலே தான் நம்பிக்கை அதிகம். ஸோ அதை கரெக்டாக பாருங்கள், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஜாதகத்தை பார்க்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கிறதுக்கு இது பயன்படும், அவ்வளோதான். அதனால தான் நம்ம தெளிவாகவே சொல்கிறோம், மேஷராசிக்காரர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் எங்களை கேன்வாஷ் பண்ண முடியாது, மேஷராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் டைவர்ட் பண்ண முடியாது, அவ்வளோ சீக்கிரம் அவங்களை ஏமாற்ற முடியாது. அதனால தான் அந்த மேஷராசிக்காரர்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு இருக்குப்படியாக இருப்பாங்க. அதனால தான் தெளிவாகவும் சொல்கிறோம், ஒரு டைம் உங்களுடைய ஜாதகத்தை சரியான ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு அதற்கு தகுந்த போல் மகாலய அமாவாசைக்கு பிறகு உங்களோட ஸ்டெப்பை எடுத்து வைங்க. இது வந்து தெளிவாக நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வெளியே பார்த்தாலும் சரி, இல்லை கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பார்த்தாலும் சரி, தெளிவாக இதை யோசிச்சுட்டு பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைது. ஒரு சிலருக்கு அது நல்லதாக மாறலாம், ஒரு சிலருக்கு அது எப்படி மாறுங்கிறது நீங்கள் தான் கணிச்சாகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, கடவுள் உங்களுக்கு சொன்ன ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாமல் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.